இப்படியே இங்கே பாரு, நட வேகமாக நடங்க, ஊரே போயிட்டாங்க.
நம்மளுக்காகவே மழை வரப்போகுது. Jolly climate super.
Climate change ஆயிடுச்சு. உசிலம்பட்டிலேருந்து வர்றப்ப வெயில்னா வெயில், பயங்கர வெயில். இங்கே பார்த்தீங்கன்னாக்க மழை பெய்யுது. ஏன்னா இது கேரளா
செக்கடி.
தேக்கடியில் இருக்கோம் நம்ம. இப்போ போட்டிங்க்காக ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்து உட்காந்துருந்தோம். இப்போ இந்த எங்கள் அம்மா நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்க, டங் டங்குன்னு. எங்கடா நம்ம மக்கள் முன்னாடி போயிட்டாங்களா?
ஆ
இந்தா போயிட்டுருக்காங்க,
நீ பின்னாடி தான் வர, அதுக்கு மாதிரி இப்போ ஓடவே மாட்டேன். போடி போடி, நீ முன்னாடியே மேலே ஏதோ ஆட்டோ வச்சு
இருக்காங்க பாருங்க. அங்கே தான் நாங்கள்
போடியே போடி.
இந்த டிக்கெட் எடுத்து இப்போ நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம்.
இல்லை பார்த்துட்டு கட்டப்பை ஆட்ட
ரசிகா ரசிகா வச்சுருக்கா. ஸ்நாக்ஸ் பேக்ஸ்லாம் சின்னவங்க வச்சுருக்காங்க. பயங்கரமான ஷூட்டிங் பாட்டு நம்ம போகிற இடம். டோக்கன் மாதிரி டிக்கெட் கொடுக்குறப்ப அந்தந்த போட்டிங் நேம் கொடுத்துருக்காங்க, நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த போட்டிங்கில் அந்த அங்கே பார்த்தீங்களா காட்டு யானை இது எருது, எருமை இருக்கு, காட்டு எருமை வந்து மேய்ஞ்சிட்ருக்கு.
எதுக்கு ஒரு யானை தனியாக
யானை சாணி இல்லை, அது எருமை சாணி. அந்த இருக்கு ஒரு, அதான் யானை சாணி அங்கே இருக்கு. ஆமாம்
மூணாறுல இப்படி இடத்துல தானே யானை நின்னு
ஆமாம், இந்த அப்படியே இறக்கத்தில் தான் யானை நின்றுருந்துச்சு மூணாறில்.
தண்ணியா குச்சி ரெண்டு ஒரு பெரிய ஒரு சின்ன குச்சிலாம் போதும் உசுரா
இறங்க மாட்டாங்க.
கடைசி வரைக்கும் அது இறங்கவே இல்லையே. அது மூணார் போட்டிங்கில் ஒரு நாலு யானையில் ஒரு யானை கடைசி வரைக்கும் இறங்கவே இல்லை.
அப்படியே தண்ணிக்குள்ளேயே இறங்காம அதுல போயிடுச்சு. நம்மளுக்கு எந்த போட்டு
நடுவில் ஜோதி
ஜலஜோதி,
எல்லாருமே ஜாலி தான்.
இல்லை இல்லை ஜலஜோதி
அது எந்த பக்கம் போகணும்?
இந்த இருக்குல்ல
இந்த பக்கம் தூக்கி இங்கிட்டு வாங்க.
இந்த பக்கமா. ஆமாம்,
ஏ அவங்க இங்கிட்டு போறாங்க.
ஏய் அவங்கள்ட்ட டிக்கெட் நம்ம
அப்பா
மாற்றி போகிறாங்க போட்டுக்கு. மூவ் பண்ணி வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. நீ போய் உக்காந்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
இங்க வாடா.
டிக்கெட் கையில் வச்சுருக்கீங்களா? காட்டினா அவங்க சொல்ல போகிறாங்க, ஏன்டா ஏன் இப்படி இருக்கீங்க?
நம்ம மேல அப்பர்
அப்பரா வெரி குட். ஐயா அப்பரா லோயர் அம்பா அப்பர் ரெண்டு அப்புறம்
அப்பர் தான் தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து.
தேர்ட்டி ஃபைவ்லேருந்து
இல்ல நான் தான் வச்சிருக்கேன். சரிப்பா, டிக்கெட் எங்க?
இந்தா வச்சுருக்கா.
ஏ ஆத்தா வர சொல்லு.
வர வராங்க வராங்க வராங்க, பொறுமையாக பொறுமையாக போங்க. ஒரு சாரல் வந்தால் நல்லாயிருக்கும்.
என் அம்மா பார்த்து வர சொன்னாங்க.
மேலே போனால் நல்லாயிருக்கும்.
வாமா மேலையா? ஏய் செவன் எயிட் இந்த அம்மா வராங்க வராங்க வரட்டும் வரட்டும். இரு பொறுமையா இரு.
மேலே தானே?
மேலே தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குது.
இங்கே இருக்க தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணி கடலில் போகும்போது உப்பு தண்ணியாக இருக்கும்.
ம்
ம் மதுரை உசிலம்பட்டி தேனி டிஸ்ட்ரிக்ட்.
உசிலம்பட்டி மதுரை. எந்த ஊருன்னு விசாரிக்கிறாங்க நம்மளை. பேசுகிறத வச்சு கேட்டாங்க, ஏய் நீங்களாம் எந்த ஊருக்காரங்கடான்னு. மேலே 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 ஏறுங்க. ஆமாம் ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. லைஃப் ஜாக்கெட் இல்லாமல் யாருக்குமே அலோடு இல்லைங்க உட்கார்றதுக்கு. கார்கி
இது என்ன இது ஒரு தடவை மேலே ஏறி கிடக்கா? சரி, நம்ம கீழே விடுதுல.
ஏ இருங்கடா வரேன்.
சூப்பரா இருக்கு உண்மையில. அதுயா கும்பிட்டு வேற உட்காந்துரு.
நான் எருமோட சேர்த்து வச்சு எடுங்க, கரெக்டாக இருக்கும்.
மழைக்கா ஏறிங்க.
வாய்ப்பு கம்மி தான், விழுந்துடாம ஏறுமா. நம்பர் பாருங்க.
இங்க உட்காரு.
அக்கா இதுல நம்ம உட்காரலாமா?
உட்காருங்க.
டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி. அப்பா இங்கப்பா நம்ம.
சுதீஷா அப்படியே எங்களை ஒரு செல்ஃபி எடுங்க.
போம்மா பின்னாடி போ, தள்ளி வா.
நான் இங்க போக போறேன்.
ஆ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆ நான்
ராகவி ஓரத்துல உட்காரக்கூடாது, சின்ன பிள்ளை அடிப்பாங்க.
ஏ டிக்கெட் நம்பர் என்னண்ணா?
இங்கிட்டு வா.
டேய் டிக்கெட் நம்பர் என்னடா மாற்றி மாற்றி.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
இந்த இப்படி போட்டுக்கணும்.
என்ன நம்பரு?
இப்படி உட்காரு.
ஒரு வழியா இடத்த பிடிச்சி உக்காந்துட்டாங்க. உட்காரப்பா விச.
எப்படி
ஏய் சும்மா மண்டையில் மாட்டுறா. வெயிட் பண்ணுங்க உனக்கு நான். முன்ன இல்லாமல் ஃபாரினர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. ரொம்ப கட்டப்பையில் போட்டுருமா. இந்தாங்கடா. நம்ம போட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் பேசஞ்சர்ஸில் ஒடியாந்து ஏறுறாங்க.
இங்க ஃபுல் ஆயிடுச்சு.
டூ தௌசண்ட் நைன் இங்கே வந்திருக்கோம். எத்தனை வருஷம் கழிச்சு?
அரே மாசம் திரும்பி வந்தோம்.
டூ தௌசண்ட் நைன்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ திருப்பி வந்திருக்கோம்.
டூ தௌசண்ட் த்ரீல வந்தோம்.
டேய் நீ வரலப்பா, நீ உள்ளே போட்டிங் வந்தியா?
ஆ ஆகும்.
போட்டிங் வரல.
அது சும்மா ஒரு வாட்டி வந்தோம்.
சும்மா வந்தல்ல, வந்த போட்டிங் எனக்கு க்ளோஸ்டு, மழை பெஞ்சி வெள்ளம்னு சொல்லிட்டு போட் ஹவுஸ் போட்டாம.
அதான் அன்னைக்கு ஒரு கப்பல் சாஞ்சிருச்சுன்னு
ம் ம் இந்த போட்டு கிளம்பிடுச்சு, இந்த போட்டு கிளம்பிடுச்சு.
எல்லா போட்டும்.
குட்டீஸ் ஃபேமிலி.
நம்ம ரவுக்குறாங்க.
என்னப்பா?
நம்ம போட்டை.
ம் கிளம்பிட்டாங்க. என்னடா கிளம்பிட்டோம். உட்காருப்பா சுபிக்ஷா, உட்காருங்க. ரவேஷ்.
உமா கூட இங்கே இருக்கேன், தம்பியை கூட முன்னாடி போக சொல்லு. மாடா?
மானு மானு மலை மழை மான் கும்பல்
மான் கருமந்தி. கருமந்தி குட்டி இந்தா கிடக்கு இருக்குல்ல,
மந்தி குத்தி வருதா?
அதான் கருமந்தி.
இது இங்கேயே இருக்கு வருது.
கருமந்தி குட்டி அந்த கீழே நிற்கிறது பூரா கருமந்தி குட்டி.
உட்காரு உட்காருங்க.
சுபிக்ஷா
உட்காருன்னா நிற்க அலோவ் பண்ண மாட்டுறாங்க. ஒன்று நின்றா ஒன்றே ஆள் வந்துடுறாங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
முதல்ல மந்தியை நாங்க
இந்த இருக்கிற காட்டு எருமை. சுபிக்ஷா வந்தால் லாஸ்டாக இருக்கிற ஒரு காட்டு எருமை.
ஒரே இடத்துல மந்தி இருக்கு, மானு இருக்கு,
ఆడ బైసన్ కూడా లాస్ట్ లో ఉంది చూడు.
காட்டு எருமை தான்.
பின்னாடி எருமை இருக்கு. முன்னாடி மூணு போட்டு போயிட்டு இருக்காங்க, தெரியுதா? இன்னொரு போட் போயிட்டு இருக்காங்க. ஏய், நம்ம அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டோம். பரவாயில்ல. மான் சாம்பல் நிற மான்.
సాంబార్ రైస్ సాంబార్ కాదు.
சன்னா வாபஸ் சொல்லி வருமாப்பா? மானு
மான் நிறையா இருக்குடா.
மானு காட்டு எருமை எவ்வளோ பாருங்க.
யானை இருக்குடா.
யானை
யானையெல்லாம் இல்லை.
இருக்குமா? அந்த
ம் எங்கடி கண்ணா தெரியல.
யானை இல்லை
யானையெல்லாம் இல்லை.
இல்லை சாமி, பூரா மானு மட்டும்தான்.
அது பூராமே மானு தான்.
மானு மட்டும்தான் தம்பி.
மானு மாடு
எருமை மாடு அது.
பெரிய எருமை இருக்குப்பா.
ஏன் நான் போய் அங்கிட்டு போய் வீடு
அங்கெல்லாம் போகக்கூடாது, பேசாமல் வைவாங்க.
போய் போய் திரும்பி அந்த பக்கம் போகிறாங்க.
ம் இந்த வீடு செம்மையாக இருக்கு. அங்கே ஸ்டெப்ஸ் மேலே பார்த்தீங்களா? கட்டாச்சு
அதுனா அது மேலே
ரூம்ஸு
எப்படி வருவாங்க?
எப்படி இடத்துல எப்படி ரூம்ஸ் இருக்குது.
நம்மளும் புக் பண்ணுமா?
ப்ளீஸ்.
பத்தாயிரம் இருபதாயிரம்
அவ்வளோலாம் கம்மியெலாம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக இருக்கும் ரூம்ஸ்லாம்.
பழசிட்டாங்க.
ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போடுவாங்க.
என்னன்னு தெரியல.
அங்கே போகிற சின்ன போட்டு அவங்க
இவங்கிட்ட கே இல்லை தங்கணும்னா ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ஒரு நாளைக்கு.
ரெண்டு பேர் தான் முப்பதாயிரம்.
எப்படி இடத்துல
இடத்தெல்லாம் கிடைக்குமா?
இந்த இருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டு போகிற லாட்ஜ் இருக்குது மேலே, தெரியுதா? ஓ, கேரளா ஸ்டைலில் இருக்குது. எப்படி இடத்துல ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. தெரியுதா கீழே?
தனியானாலும் ஐம்பத்தி ரெண்டு அடி நம்ப விட மாட்டேன்.
காவேசி உட்காரு, பேசாம உட்காருங்க. அந்த கேப் வருதுல்ல, அதுக்குள்ளே ஏதாச்சும் இருக்கா பாப்போம்.
இது வேறு பெருசாக கிடக்கு. இந்தா
முல்லை பெரியார் டேம் உள்ளே இருக்கு. இப்போ நம்ம
எப்படி சொல்கிற?
இதே முல்லை பெரியார் டேமு.
என்ன ஒரு
எதுக்குமா கம்பு கம்பா?
ஊண்டி வைக்கலப்பா அது. அது மரம் மரம் தண்ணிக்குள்ளே இருக்கனால என்ன ஆயிடுது, வேரில் இதாகி செத்து போச்சு. என்னம்மா இதை சொல்கிறேன், எங்க வயிறாருதா வந்து திட்டுறாங்க.
இது வேற ஜமுந்துக்கிட்டு என்னமோ மாதிரி. சுபிக்ஷா திட்டு வாங்கப்பா. ஆமா
எந்திரிக்க விட மாட்டாங்க. இந்த போட்டில் தான் எந்திரிச்சிருக்கா.
உட்காந்து அவுத்து போட்டு உட்காந்துக்க.
உட்கார், பேசாம உட்கார். கீரு நின்று வைவாங்க, உட்கார்.
உட்காந்துக்க.
எந்த இதில் நிற்க விட்டுருக்காங்க? அப்போ நம்ம மக்கள் தான் நிற்கிதுங்க.
அந்த நிற்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்கல்ல. அது அவங்க போலீஸ் ஆளுங்க.
பைனாக்குலர் வாடகை நூறுரூவா. என்னது பைனாக்குலர் வாடகை நூறுரூவா.
வாடகை அது என்னத்துக்கு
பூரா இந்த மானாதான் நிற்கிது, ஒன்றுமே இல்லை.
வெறும் மானுதாம்மா கிடக்கு, பெரிய போச்சு.
ஆ ஆ அதுக்கு நம்ம மூணாறுலையாச்சும் நாலஞ்சு யானையாச்சும் இருந்துச்சு.
யானை எம்புட்டு யானை.
மூணாறுல ஆனது அதுக்கு அங்கே அங்கே
மூணார் போட்டிங்களாச்சும் நிறைய யானையை பார்த்தோம். இங்கே வெறும் மான் மட்டும்தான் இருக்குது.
வெறும் கோபமாக தான் அங்கே
ரொம்ப மந்தி. அது என்னதும்மா, கருமந்தியாம்மா?
கருமந்தி
எங்கன இருக்கு?
அங்கே இருந்துச்சுல மொச்சா இருந்துச்சு, ஏழு எட்டு கிடந்துச்சுல
குட்டி குட்டி அந்த அங்கே ஒரு அஞ்சு ஆறு ஏழு உட்காந்துருக்கும். குட்டி குட்டியாக உட்காந்துருக்கு.
கருங்குரங்கு, மஞ்சன குரங்கு.
கருங்குரங்குதான்.
ம்
குட்டி குட்டியாக கருமந்தி.
ஒரு நாள் வருவோம்.
அன்னைக்கு ஹோட்டல் கேட்டேன், ஃபேமிலி ரூமுக்கு ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் கொடுத்துருக்காங்க.
ஏ ஏ அன்னைக்கு கருப்பு சொன்னால நம்மகிட்ட
ஏம்மா ரூமுக்கு எவ்வளோ கேட்டேன், ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் முப்பதாயிரம்
மொத்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கூட வந்துடும்.
வந்துடலாம்.
முப்பத்தாயிரம்ல ரொம்ப ஓவர்.
நீயே சொல்லு.
அதெல்லாம் ரொம்ப
கேட்டு எதுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, முதல் பேர் தெரியாம போனா.
அது உண்மை. அதை வச்சு ஒரு வருஷத்துக்கு டூர் ட்ரிப்பு ஒரு நாள் முப்பதாயிரம் ரூபா ஓவர்.
ஆ நாங்கள் என்ன வந்து எஸ் மோர் வித்து புதினா கொத்தமல்லி எல்லாம்.
ஏம்மா அதையவே பார்த்துட்டே போர் அடிக்குமா போம்மா.
இங்கே பாரு சுபிக்ஷா ரசிக்க இப்படி ஒட்டி இங்கே நில்லு சுபிக்ஷா. ஆ அப்படி அப்படி நில்லு.
இந்த செம்முத்துக்கு பார்த்தா எப்படியோ தெரியுது.
இங்கே வா சொல்லு.
தெரியுமா அந்த இது ஊர் என்னது?
இது தேக்கடியா?
கேட்கணும் கேட்கணும்
தேக்கடி.
சொல்லு
Welcome to Usilai Super Kings channel. இன்னைக்கு நம்ம என்ன?
ஒன்றுமே கேட்கல, சத்தமாக பேசுவா. எப்பயும் போல நீ பேசுகிற மாதிரி பேசுவா. வீடு ஓடித்தான் இருக்கு.
பேசு.
Welcome to Usilai Super King channel. நீங்கள் நம்ம தேக்கடிக்கு வந்துக்கோ போட்டிங் போகிறோம் பாருங்க.
போட்டிங்கில் இருக்கோம்.
போட்டிங்கில் இருக்கோம்.
என்ன அதுக்குள்ளே வளைக்கிறாங்க?
மலை
ஏ அங்கே அழகாக மான் கிட்ட கூட்டு போகிறாங்க நம்மளை.
இங்கே பாருங்க, மான்லாம் இருக்குது. யானை எதுவுமே இல்லை, மானு மட்டும்தான் இருக்குது. காட்டு எருமை அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னால தான் அங்கே ஸ்லோவாக நிற்கிறாங்க.
நம்ம அமுத்தே திருப்பிட்டாங்க நம்மள. போதும் போதும் கொஞ்ச நாள்.
இந்த ஜாக்கெட் போட்டால் தான் உள்ள கலர், இல்லாட்டி அலோடே கிடையாது.
சுபிக்ஷா வழி விடு, வழி விடுங்க. மான் கிட்ட கூட்டு போகிறாங்க பாருங்க. மான் தெரியுதா?
அதுக்காட்டி
இந்தாரு மான் மான் தெரியுதா?
அங்கேயும் நிறையா பார்த்து எங்களுக்கே போர் அடிச்சு போச்சு. உங்களுக்கு காமிக்க
அப்படியே மான் கிட்ட கொண்டு போய் டேர்ன் பண்ணுறாங்க.
மான் கிட்ட கொண்டு போய் டேர்ன் பண்ணுவாங்க பாருங்க.
மான் எப்படி மான்ட்டு தான் கேட்கணும்.
எப்படி கத்தும் அது?
அழகா மான் கிட்ட நம்மளை பக்கத்தில் கொண்டு போய்
பாய் வா.
பாருங்க, நிறைய பேர் நம்ம அப்பில் இருக்கோம்.
அழகா ஒரு புலி வரணும், ஒரு பூனையாச்சும் வரணும்.
டவுன்ல டவுன்ல கொஞ்சம் பேர் டவுன்ல கொஞ்சம் பேர் இருக்காங்க, நம்ம அப்பர்ல இருக்கோம்.
அதைத்தான் சொல்றேன், ஏதாச்சும் வந்து குடிக்கிற மாதிரி வந்தா
சத்தமாக சொல்லு.
டவுன்ல கொஞ்சம் பேர் இருக்காங்க, அப்பர்ல நம்ம இருக்கோம். அதனால ரொம்ப நல்லா இருக்கு. கீழே தனியாக தான் இருக்கும்.
அது குனிஞ்சிருச்சு.
அது குனிஞ்சிட்டு கொம்பே இல்லை.
அது ஒன்று தான் கொம்பு இருக்குது எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி.
ஆமாம்,
மற்ற மானில் எதுலேயுமே கொம்பவே காணும்.
கொம்பே இல்லாத மண் இதுதான் கொம்பு.
கொம்பு மானெலாம் கவர் ஆயிடல, மூடிடுச்சு.
இங்க மட்டும் ஒரு இடம் கரெக்டா தண்ணி குடிக்குங்க போல, பூரா இறங்கினால அந்த இடம்.
அந்த அந்த இடத்துல ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
ஆமா, எங்கன
இந்தா
சும்மா விலங்குலாம் இறங்கி இறங்கி குடிச்சு அந்த இடம் அப்படி ஆயிடுச்சு போல. அது சும்மா இயற்கையிலே
இதுக்குள்ளே விழுந்தாலும் எந்திரிக்கிறது கஷ்டம்தாம்மா.
ஆழமா சரி, அது இருக்கு.
அம்மா அப்படி இல்லை,
கேட்பாங்க வாய்ப்பு இல்லை.
இல்லைம்மா, திருப்பி ஏறுறப்ப கொஞ்சம் வலிக்கு வலிக்குதே ஏறணும்.
அந்த மலை அந்த செடியெல்லாம் மறைச்சி காற்று இல்லாமல் வச்சு திரும்பனே காற்று அடிக்க ஆரம்பிச்சு.
ஏய், இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோமா, திருப்பி ரவுண்ட்ஸ் போகிறோமா?
ஏகா திரும்ப ரிட்டர்ன் போகுது சிகி. இந்த வாக்கில் ரிட்டர்ன் போகும் போல.
என்னமோ பண்ணுறாங்க.
ஆமாம், பார்த்துருவோம். ஏலா வளைச்சு போய்க்கு இருக்கண்டி ரிட்டர்ன்ல என்னங்கடி?
இன்னும் வளைக்கவே இல்லையா?
திரும்பி இப்படி போகுது, எங்கிட்டு போகுது தெரியல. ஆனால் அந்த மரமெல்லாம் அங்க ஒரு பாரு மலை பாம்பு மாதிரி ஒரு கரு
கரேன்னு அந்த இது அப்படியே மலைப்பாம்பு மாதிரியே தான் தெரியுது.
ஆ மரம் இல்லை.
போட்டுக்கு நேராக மேலே இங்கேருந்து பார்த்தா ஒரு மலைப்பாம்பு மாதிரி தெரியுது இந்த இந்த இடத்துல.
இப்போ இந்த பொம்மை மரத்து வழி தானே வந்தோம்.
ம்
என்ன ஞாபகம் இல்லை. வரலையா?
சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு கொண்டு போய் விடுவாங்களா, அப்போ பார்த்துக்கலாம்.
சோறு இறக்கப்ப நம்மளும் இறங்கி போகிறாங்க. அந்த இதுக்குள்ள உட்காந்து நல்லா மூடி வைப்பா.
கொக்கு கொக்குதா எல்லாமே.
நார மீன் பிடிக்கும்ல அந்த பறவை.
ஆ அந்த பாருங்க, கிங் ஃபிஷர் மாதிரி அது. வாய் எவ்வளோ பெருசாக இருக்குது அதுக்கு. வாங்க பாவேஸ்,
திருப்பி திருப்பி காற்றே அழகா வருது.
எடுத்துக்கங்க பாவேஸ். நடு டேமுக்குள்ளே நம்ம இப்போ ரெசார்ட் நோக்கி போய்க்கிருக்கோம். பாருங்க, இந்த பக்கம் இது, இந்த பக்கம் இப்படி இருக்குது, இந்த பக்கம் இப்படி இருக்குது. அப்புறம் ராவியா பாம்பு மாதிரி இருக்குன்னாங்கல்ல, முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன் வேணுமா? இது ரெசார்ட்டோட படிக்கட்டு. இவங்க மலை பாம்புன்ட்டாங்க.
அவங்க டீ போட்டு இவங்களுக்கு கொடுத்து விட்றாங்க.
இல்லை, இவங்க அதை மலை பாம்புன்ட்டாங்க. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு.
படியா இங்கெல்லாம் வந்து அனுபவிக்கிறதுக்கு வேலை இல்லாம
இதுக்கு மேலே
அடுக்காது. ஏம்மா, அந்த மதுரை மகன் மாதிரி வரவங்க வந்து
you you idiots கொஞ்சம் திருவாய்களை க்ளோஸ் பண்ணவும்.
எல்லாம் தண்ணி அடிக்க ரெஸ்ட் எடுக்காது. கொண்டாடா வச்சு வச்சா
வீட்டில் எனக்காச்சும் செஞ்சுருக்கீங்களா அந்த முறுக்கை?
ஏன்னு சொல்கிற வயிறு வச்சா தான் என்னண்டி வீட்டில் இருந்தால் தோக்க பண்ணிட்டு
என்ன போட்டு போகிறாங்க? மேலே தெரியுதா?
ம் அப்பாட்ட கொடுத்தாச்சு.
பெரிய இடமா இருக்கா இருக்கு மேலே. முன்னாடி சாப்பிட்றதுக்கு இடமா இருக்கும் போல். ஃபுல்லாக ரூம்ஸு. இங்கே எவ்வளோ மான் மேயுது பாருங்கப்பா. வந்தால் முன்னாடி கண்ணு தெரியலையா?
இந்த அங்க அந்த பக்கம்.
தெரியுதா? ரிசார்ட்டு அது அது என்ன
முடிய போதா?
அப்படிட்டேன்.
இதுக்கே மணி அஞ்சு மணியாக போகுதுலா?
அங்க பாரு எவ்வளவு காட்டெருமை மேயுதுன்னு.
அதுதான் சொல்கிறேன். போய் காட்டெருமை மொத்தமாக வந்துட்டாங்க. போகிறப்ப பார்க்கலாம் காட்டெருமையை.
ஏல ஏல இங்க பாரு சுபி.
காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம், சரியா? அதனால பாய்.
அடுத்து எங்கே போகிறோமோ அங்கே வீடியோ எடுத்து
அடுத்து எங்கே போகிறோமோ உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
இன்னும் இன்னும் ஒரு மணி
லைக் பண்ணுங்க.
லைக்
நேரம் ஆகும் போல் நாங்கள் போய் கரை சேர்றதுக்கு. அதனால் அவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தால் செல்லில் சார்ஜே காலியாக போயிடும்.
ஸோ வந்து
அதனால் நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம்.
பாய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர், நெய்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.
இஸ்கி பாய்.
தண்ணி.